Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல். நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த மந்தோட ஸ்கெடியூல் வந்து முடிஞ்சிருச்சாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்னன்னா முந்தானத்தோட முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. முடிஞ்சிருச்சா இல்லை இன்னும் ஷூட்டிங் இருக்கா? ஏன்னா இந்த மந்த் வந்து பொங்கல் மந்த்தாக இருக்கவே சீக்கிரமாக ஸ்கெடியூல் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். டிஎம்மும் பண்ணி கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் கோல்டு இருக்கவே மூச்சு வாங்குது, சாரி. இந்த மந்தோட ஸ்கெடியூல் வந்து இன்னும் முடியலை. இந்த மந்தோட ஸ்கெடியூலில் வந்து இன்னும் 2 டேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு நாளைக்கா இல்லை நாளைக்கு நாளை மறுநாளா அப்படின்னு தெரியல. ஆனால் இன்னும் 2 டேஸ் வந்து ஸ்கெடியூல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னும் மகாநதி சீரியலோட ஷூட்டிங் வந்து இந்த மந்தோட ஸ்கெடியூல் வந்து முடியலை. இந்த 2 நாள் ஷூட்டிங் என்னவா இருக்கும் அப்படின்னும் தெரியலை. மேபி கிருஷ்ணாவோட ஃபேமிலி அவங்களோட முகத்திரை கிழியறதா கூட இருக்கலாம் அப்படின்றது. ஏன்னா ப்ரீவியஸாக எடுத்து ஸ்டாக் வச்சுருந்தாங்க அப்படின்னா கரெக்டாக பொங்கலுக்கு முன்னாடியே ஒரு 4 டேஸ் முன்னாடியே கிளம்பியிருக்கலாம். ஆக்சுவலாக நம்மக்கிட்டேயும் அந்த அளவுக்கு ஸ்டாக் இல்லை, அதாவது சீரியல் எபிசோட்ஸும் ஸ்டாக் இல்லை. அதனால 14 இல்லை 13 வரைக்கும் போகும் தான் ஷூட்டிங் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி அப்டேட்ஸ் கிடைக்கும் எப்படியும் நம்மளுக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.